எவ்வளவு செஞ்சாலும் சரி வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கூட்டு பொரியல் மட்டுமே செய்யாமல் இந்த காயை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு சாம்பார் கண்டிப்பாக யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நார்மலாக துவரம்பருப்பு பாசிப்பருப்புன்னு சேர்க்காம கடலைப்பருப்பு சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வாங்க இப்போது அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்கக்கூடிய பீட்ரூட் ஒன்று எடுத்திருக்கேன். பீட்ரூட் வந்து நல்லா வந்து நிறமாக இருக்கக்கூடியது. பீட்ரூட் வந்து பொதுவாகவே குழந்தைங்கள்லாம் விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் நான் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பீட்ரூட் எல்லாத்தையுமே கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறமா நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுக்கும்போது குழந்தைகளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். நூறு கிராம் அளவு கடலைப்பருப்பை நான் ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடலைப்பருப்பு நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாகவே விசில் விட்டதும் குக்காகி வந்துடும். இப்போ கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே குக்கர் ஒன்றுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு, அதே மாதிரி பூண்டும் நல்லா சேர்த்துக்கோங்க. மீடியமாக இருக்கக்கூடிய தக்காளி நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது குக்கரை மூடிட்டு ஆல்ரெடி கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அதனால் சரியாக ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்படி செய்யும்போது சாம்பார் நல்லாவே இருக்காது அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு கரண்டியை வச்சு லைட்டாக கடைஞ்சி விட்டாச்சு. இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே சாம்பார் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். வேறு எந்த ஒரு மசாலாவுமே சேர்க்க வேண்டாம், இதுவே போதுமான அளவாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. பீட்ரூட் பாருங்கள், நம்ம தண்ணியில் சேர்த்ததும் எந்த அளவுக்கு நல்லா கலராக இருக்குது அப்படின்னு நல்ல பீட்ரூட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டு நல்லா கொதித்து இப்போ பீட்ரூட் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூடவே லாஸ்ட்டாக வாசத்துக்காக ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து எப்போவுமே பச்சை மிளகாய் இப்படி தான் சேர்த்துக்குவேன். லாஸ்ட்டாக சேர்க்கும்போது வாசம் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஜீரகம், கடுகு, கருவேப்பிலை, சின்னதாக நறுக்குன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து கலராக வர்ற வரைக்கும் இதை வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இரும்பு கடாய் அப்படிங்கிறதுனால நமக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இதில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்கு தாளித்ததுக்கப்புறம் கொதிக்க வைக்கும்போது அது கொஞ்சம் நல்லா வாசமாகவும் நல்லா ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். நான் இப்படி தான் செய்வேன். இப்போ ரெண்டு கொதி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சாம்பார் கூட நான் முட்டை வேக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இது கூடவே நான் பாவக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்து நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ஹெல்த்தியான இந்த பீட்ரூட் சாம்பாரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.